ஆம், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நாங்க யாருக்கு தெரியும் நிகழ்வு நூற்றி ஐம்பத்தி ஒன்று இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய தேதி இருபத்தி இருபதாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகும். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் ஆறாம் நாள் ஆகும். நாங்க மூத்தர் மாம போற்று மாதத்திலும் சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய தேவாரம், மன்னிக்கவும், தேவாரம் திருக்குறள், அஹ், அஹ், பகல் வெல்லும் கூகையை காக்கை இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்ற திருக்குறளுடன் பகல் வெல்லும் கூகையை ஓ அஹ், காக்கை இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்ற தி- அஹ், திருக்குறளுடனும் பழமொழி அஹ், அஹ், பழமொழி அக்கறை மாட்டுக்கு இக்கரை பச்சை. இங்க இணைந்த அனைவருக்கும் இனிய சமண வணக்கம். நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீங்களா?
Hello.
ஆ, நான் நல்ல உற்சாகமாக இருக்கிறேன். மாமா இத்தனை நீங்க எல்லாம் நல்ல உற்சாகமாக மகிழ்ச்சியாக வீரமாக மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? அப்ப அதெல்லாமும் வரட்டும். ஓகே, இன்றைக்கு உங்களுக்கு தலைப்பே தெரியும், என்ன ஆகும்?
New use aren't uh, rules.
Yeah, அதை பற்றி தான் நாங்க இன்றைக்கு கதைக்க வேண்டும். முதல் எனக்கு ஒரு வேறு தலைப்பு தான் ஐடியாவா இருந்தது. ஆனா இல்ல, இது ஜெர்மன் பாடத்துல ஆகும். ஆனா எனக்கு அது முதல் ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இந்த தமிழ் மொழியில அது அப்படி சரியா இல்லை என்றும் அறிஞ்சு கொண்டேன். அப்ப நாங்க இப்பொழுது உங்களுக்கு இப்ப தலைப்பு தெரியும் என்றனால நாங்களும் ஆஹ் சொல்லலாம் எதை பற்றி நாங்க கதைக்கிறோம் என்று. ஆஹ் இத்துடன் ஆம், நான் மறந்துட்டேன். நான் ஒரு என்னுடைய ஐபேட் என்று எனக்கு இப்ப தெரியுது, நான் ஸ்டக் ஆகிறேன் என்று. ஓகே, அப்ப நாங்க இப்பொழுது ஆரம்பிக்கலாம். உம், அப்ப நாங்க இப்பொழுது கதைக்க ஆரம்பிக்கலாம். நாங்க இன்றைக்கு யாருக்கு தெரியும் நிகழ்வு நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவா. யாருக்கு தெரியும் நிகழ்வு நூற்றி ஐம்பத்தி ஒன்று.
இங்க நான் இப்ப முதலாக முதல் வயதிலே சொல்லி போடுற, அது முதல் பிறந்த வர பதிமூணு வயது வரை முதல் உங்களுக்கு பிறந்த உடனே உங்களுக்கு இப்படியான ஒரு பிறந்ததுக்கான ஒரு உவக்குண்டு கிடைக்கும். அது நீங்க பிறந்தீங்க, உங்களுக்கு எத்தனை வயது, அது எவ்வளவு நீங்க பெருசா அப்படி போன்ற தகவல்கள் போட்டு இருக்கும். அதிலும் அப்ப Krankenversicherung, அப்ப உங்களுக்கு நீங்க மருத்துவத்துக்கான விடயங்களும் எல்லாமும் அப்ப நீங்க பிறக்கைக்கு செய்யப்படும். இப்ப நாங்க கிண்டர் கார்டன் இருக்கிறது, இது நீங்க முதலே ஆரம்பிக்கலாம். இது மூன்று வயதில் இல்ல முதல் வயதுகளிலே நாங்க செய்ய முடியும். ஆனா அங்க ஜெர்மன் நாட்டிலே நாங்க நிச்சயமாக அஞ்சாம் வயதோடு நாங்க அங்க போய் ஒரு வருஷம் அங்க செய்யணும் என்று அப்படித்தான் நாங்க எங்களுடைய பிரைமரி ஸ்கூலுக்கு வர முடியும். இது கூடுதலாக பெற்றோர்மார்கள்தான் இதில் சூஸ் பண்ண எவ்வளவு நேரம், உதாரணமாக காலை எட்டு மணி இருந்து ஒரு மணி வரை உதாரணமாக நாங்க இப்ப கிண்டர் கார்டன் நிற்பது போன்றவற்றை இருக்கிறது. இப்ப எங்களுடைய பாடசாலை பிரைமரி ஸ்கூல் ஆறு வயதோடு தான் நாங்க ஆரம்பிப்போம். இத்துடன் இதில் எப்படி அது நாங்க ஆரம்பிப்போம் என்று, இத்துடன் எவ்வளவு நாங்க காலம் நாங்க இப்ப பிரைமரி ஸ்கூலில் இருப்போம் என்று அது எங்களுடைய வித்தியாசமான தலைந எங்களுடைய மாநிலங்கள் வித்தியாசம். ஸோ உதாரணமாக பெர்லின் மாநிலத்திலே உதாரணமாக நாங்க முதலாம் வகுப்பு இருந்து ஆறாம் வகுப்பு பிரைமரி ஸ்கூல் ஆகும். அது இங்க உதாரணமாக என்னுடைய மாநிலத்தில், அது நார்த் விவசாய மாநிலத்தில் முதலாம் வகுப்பு இருந்து நாலாம் வகுப்பு வரை தான் பிரைமரி ஸ்கூல் ஆகும். பேருந்து நாங்க தொடர்ந்து பார்க்கும் பொழுது நாங்க பதினாலாம் வயதோடு நாங்க இப்ப எங்களுடைய ரெலிஜன் உதாரணமாக மாற்ற முடியும். இல்லது நாங்க இப்ப உதாரணமாக ஒரு கெட்ட வேலையை செய்த உதாரணமாக நாங்க வச்சுக்கொள்வோம், நாங்க எதோ இல்லையோ நாங்க கிராஃபிட்டி ஸ்ப்ரே பண்ணி இருக்கிறோம் என்றால் அதுக்கெல்லாம் இப்ப நாங்க காசு கட்ட வேண்டும். அது அதுக்காக உதாரணமாக வித்தியாசமான விடயங்கள் போலீஸ் மூலமாக செய்யப்படும். உதாரணமாக நாங்க அதுக்காக காசு கட்ட.
வணக்கம் Nahul.
ஆஹ் வணக்கம் அபிராமி.
உடன் இப்ப என்று நான்.
ஓகே, யா, நான் கொண்ட நான் வேகமாக உங்கள்கிட்ட வருவேன். நான் நான் இது கழிச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ யா, பதினாலு வயதோட நீங்க அப்ப உதாரணமாக காசு கட்டணும் நீங்க பிள்ளையா செய்த விடயங்களுக்கு அப்படி போன்றவற்றை. நீங்க இப்ப பதினஞ்சாம் வயதோட பெரிய அது விடுமுறை ஜாப் செய்யலாம் போன்றவற்றை இருக்கிறது. ஆனா நீங்க மினி மினி ஜாப்ஸும் பதினெண்டு வயதோட ஆரம்பிக்கலாம். ஆனா மிக சரியாக மினி ஜாப்ஸ் எப்படி ஆரம்பிக்கலாம் என்றால் பதிமூன்று பதினாலு வயதோடு தான் சிறப்பாக ஆரம்பிக்கலாம். நீங்க பதினேழு வயதோட நீங்க ஒரு ஆளுடன், அது உதாரணமாக அப்பாவுடன் அல்லது அம்மாவுடன் நீங்க சேர்ந்து நீங்க வாகனம் ஓட்டலாம். அதுல மட்டும் கிளாஸ் பி வர இங்கதான் ஓடலாம். இப்ப இந்த பதினெட்டு வயதுல இருந்து எங்கள்கிட்ட எல்லாம் கூடுதலாக நாங்களே எங்கள் நாங்களே எங்களுக்கு வயதானது நாங்க உதாரணமாக தேர்தலுக்கு போகலாம். நாங்க அப்ப காரை நாங்களே ஓடலாம். இத்துடன் ஆஹ் போன்றவற்றை எல்லாம் இன்னும் இருக்கிறது. அப்ப நாங்களும் உங்களுடைய நாடுகளும் கேட்கலாம். அந்த நேரத்துக்குள்ளவும் நீங்களும் இணைஞ்சு கொள்ளலாம். இப்ப நாங்க எனக்கு என்ன அறிய விருப்பம் என்றால் சுவிஸ் நாட்டும் இத்துடன் யூகே நாட்டும் இந்த ஜெர்மன் நாட்டும் நான் இப்போ கூறிவிட்டு சுவிஸ் நாட்டிலும் ஜெர்ம யூகே நாட்டிலும் எப்படி சேமா இருக்கிறதா அல்லது வித்தியாசம் இருக்கிறதா வயதுல?
டிஃப்ரெண்ட் நினைக்கிறேன்.
அப்ப என்ன டிஃப்ரெண்ட்? உதாரணமாக உங்களுக்கு ஆறு வயதோடு நீங்க பிரைமரி ஸ்கூலோட போவீங்களா அல்லது எத்தனை வயதோட நீங்க பிரைமரி ஸ்கூலுக்கு போவீங்க?
Also Primary oder erste Klasse?
Ja.
Ah ja, நீங்க நீங்க ஆறு வயதோட போவீங்க und இல்ல warte. Doch, ஆறு வயதோட ஆறு எட்டு ஏழு வயதோட நீங்க பிரைமரி ஸ்கூலுக்கு போவீங்க. Ja.
Und Kindergarten?
Ah, Kindergarten ஐந்து வயது.
Ah.
அஞ்சுலேருந்து ஆறு und அதுக்கு முதல்ல Kita, Spielgruppe.
Ja, okay. Und நீங்க எத்தனை வயதோட சரியா வேலை செய்யலாம் உங்களுடைய நாட்டுல?
அஹ் இங்க நீங்க also ஒன்பதாம் வகுப்பு பைன் பதினஞ்சு பதினாறோடைய தொடங்குவீங்க.
அது Vollzeit Jobs அப்படி சொல்லலாமா?
இல்ல ஃபுல் டைம் ஜாப் வேண்டாம் இப்படி நிக்கிறேன் பத் பதினெட்டோட.
யா, அதுவும் எங்களுடைய நாட்டிலும் அப்படி. இப்ப சுவிஸும் ஜெர்மன் நாட்டும் ஒரு கொஞ்சம் சேமா இருக்கும் வந்து.
யா. ம்ஹும்.
யூகே நாட்டில் உங்க வீட்டுல விட்ட என்ன வித்தியாசம் உள்ளது?
ஆஹ் நீங்க வந்து நீங்க பே பண்ணி போகலாம். ஆஹ் அஹ் முதல் ஒன்று வயசுல நீங்க மதர் அண்ட் சைல்ட் அப்படியான
யா, அது செய்யலாம். ஆனா நான் சில பேருக்கு
அது காசு கட்டணும் அதுக்கு. ப்ரீ ஸ்கூல் நாங்க வந்து வடிவா தெரியும் நாலு அல்லது அஞ்சு வயசு வடிவா தெரியாது. ஆஹ் ஆஹ் வேற நர்சரி அது வந்து
நர்சரி பிரைமரி ஸ்கூல் தான் என்ன?
yeah, nursery primary school then nursery, then uh reception, then year one, then the year six.
Okay.
So reception வரைக்கும் நீங்க ஆறு வயசு தெரியல. Um, year one வரைக்கும் ஆறு அல்லாட்டி ஏழு வயசு உங்களை பிறந்த நாளை பொறுத்து அஹ் அப்படியே கூடி கொண்டு போறோம். And then secondary school வந்து yeah, அப்படி. And நீங்க பதிமூன்று வயசுலயே நீங்க சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம். அஹ் கு- குட்டி வேலைகள். And then நீங்க பதினெட்டுல நீங்க டிரைவர்ஸ் லைசன்ஸ் அப்படி இருக்கலாம்.
ம்.
Um, அஹ் பதினெட்டு வயசுல பொதுவா எல்லாமே செய்யலாம். ஒரு அடல்ட்டா வந்துட்டீங்க அந்த டைம். வேற ஒன்றும் எனக்கு வடிவா தெரியும். So,
okay, அப்ப நான் இப்ப எல்லா எல்லா நாடுகளும் ஒரு கொஞ்சம் நல்லா சேமா தான் இருக்குது. சில பேர் ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறது. ஆனா நாங்க எப்- என்ன வச்சுக்கொள்ளலாம் என்றால் நாடுகளே வித்தியாசங்கள் ஒன்று, ஆனா பெரிய வித்தியாசங்கள் இல்லை என்று இந்த நீங்க எல்லோரும் சொல்லியிருக்கிறீங்க பதினெட்டு வயதிலே கூடுதலாக எல்லாம் செய்யலாம் என்று. ஆஹ் அது எல்லாம் செய்யலாம் என்று சொல்லலாம் சொல்லலாம் யா. ஆஹ் இத்துடன் அதனால சோ நாங்க வச்சுக்கொள்ளலாம் எல்லா நாடுகளும் கூடுதலாக பதினெட்டு வயதோடு நீங்க எல்லாம் செய்ய முடியும். அதுக்கு முதலும் நிறைய வித்தியாசமானது இருக்கு. நான் மட்டும் இப்ப நல்லா ஷார்ட்டா தான் கொண்டு வந்துடுறேன். சிலது தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். இன்னும் அபிராமி இணைஞ்ச பிறகு நாங்க
எனக்கு இன்டர்நெட் வெயிட் பண்ணுங்க, மன்னிப்புடன். Tut mir leid.
நான் உங்களை கிக் ஆஃப் பண்ணிட்டீங்க நான் லட்சணா.
Mhm.
ஓ, நான் ஆஃபீஸ் அமர்த்திட்டேன்.
Ah,
Gut.
Nahul,
ஓம், நீங்க திரும்ப இணைய முடியுமா லட்சணா?
ich weiß
Ja, okay.
nicht, Nahul.
எல்லாருக்கும் அவங்களுக்கு பேர் இது மாதிரி அமர்த்தினா சரி உங்களுக்கு பேர். Yeah, good. ஓம் அபிராமி,
இல்ல ஒண்ணுமே நான் einfach äh, இது முதல் காணல நான் இப்ப கண்டுட்டேன்.
உங்களுக்கு மட்டும் இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இன்னும் இருக்குது.
Tut mir leid.
எப்படி சொல்லுவோம், ஒரு செகண்ட் மட்டும் தான் இன்னும். ஆ ஓகே ஓகே. முதலாம் கேள்வி. முதல் ரெண்டு கேள்விகளும் இதோட சம்பந்தம் இல்லை, ஆனா இது நல்ல சுகம். ஒத்த சொற்கள் என்றால் என்ன? பலருக்கு பொதுவான சொற்கள் சொல்லாட்சிகள் ஒரே சொற்களா அல்லது ஒலிக்கும் சொற்களா? ஒரே சொற்கள் தான் சரியான விடையாகும். ஓகே, மிலானியம் லக்ஷனா. Okay, super. இரண்டாம் கேள்வி, எதிர்ச்சொற்கள் என்றால் என்ன? இதுதான் கடைசியான கேள்வி. இதை பற்றி அப்ப அதுக்கு பிறகு நாங்க அது சரியாக ஆரம்பிக்கலாம். ஒரு சொல்லின் பொருளை அதிகரிக்கும், ஒரு சொல்லின் பொருளை மாற்றும், ஒரு சொல்லின் பொருளை விரிவாக்கும், அது ஒரு சொல்லின் எதிர்பொருள். ஒரு சொல்லின் எதிர்பொருள் தான் சரியான விடையாகும். நாங்கள் தொடர்ந்து போவோம். இப்பொழுதுதான் சரியான கேள்விகள் வரும். இளைஞர்கள் எந்த வயதில் ஓட்டுநர் உரிமம் பெறலாம்? இருபத்தி அஞ்சு வயதோடையா, பதினாறு வயதோடையா, அல்லது பதினெட்டு வயதோடையா? பதினெட்டு வயதோடு தான் சரியான விடையாகும். பதினாறோட பெறலாம், அது ஆரம்பிக்கலாம், ஆனா பெற முடியாது. ஓகே, முதலாம் இடத்தில் லட்சணா, அபிராமி, தர்ணிகா, பின்னர் தொடர்ந்தும் மிலானியும் ஹபிஷ்.
இளைஞர்கள் எந்த வயதில் வெளிநாடு சென்று படிக்கலாம்? இருபத்தி ஒன்றோடையா, பதினெட்டோடையா அல்லது பதினாறோடையா? பதினெட்டு தான் சரியான விடையாகும். என்ற பதினாறுல எங்களுடைய நாட்டிலே பதினெட்டு வயது வரை, பதினாறு வயது வரை பிளிஷ்ட். ஆனா அதை வெளிநாட்டு படிக்கிறதுக்கு பதினெட்டு ஆகும். கே மிலானி முதலாம் இடம், லட்சணா, அபிராமி, தன்னிகா, ஹபிஷா. ஐந்தாம் கேள்வி, முதியவர்கள் எந்த வயதில் புதிய மொழியை கற்றுக்கொள்ளலாம்? எழுபது வயதோடையா, அறுபது வயதோடையா அல்லது எந்த வயதிலும்? எந்த வயதிலும் சரியான விடையாகும். ஓகே, எல்லோரும் தொடர்ந்து போறீங்க. உம் ஆனா இன்னும் மாறவில்லை. ஆறாம் கேள்வி, இளைஞர்கள் எந்த வயதில் தொழில் தொடங்கலாம் அல்லது வேலை தொடங்கலாம்? பன்னிரண்டு வயதோடையா, பதினைந்து வயதோடையா அல்லது பதினெட்டு வயதோடையா? பதினெண்டு வயதோடு தான் சரியான விடையாகும். அப்பொழுது ஆரம்பிக்க முடியும். ஆனா சின்ன ஜாப்ஸோட. கே லக்ஷனா முதலாம் இடம், இரண்டாம் இடம் மிலானி, மூணாம் இடம் ஹபிஷா, இந்த அபிராமியும் தர்ணிகா. ஏழாம் கேள்வி, இளைஞர்கள் எந்த வயதில் வாக்களிக்கலாம்? பதினாறு வயதோடையா, இருபத்தி ஒரு வயதோடையா அல்லது பதினெட்டு வயதோடையா? பதினாறும் பதினெட்டும் சரி இந்த முறை முறை. ஏனென்றால் நான் எதுக்காக பதினாறும் பதினெட்டு சரியாக்கினேன்டா, உதாரணமாக இங்க எங்களுடைய யூரோப்பியன் இப்ப தேர்தலுக்கு அதுல பதினாறு வயது அவர்கள் அதுல தேர்தல் எடுக்க முடிஞ்சது. ஆனா உதாரணமாக எங்களுடைய நாட்டுக்கு பதினெட்டு வயதுக்கு தான் எடுக்க முடிஞ்சது. இப்பவும் லக்ஷனா, மிலானி, தர்ணிகா, ஹபிஷா, இத்தரன் அபிராமி. எட்டாம் கேள்வி, இளைஞர்கள் எந்த வயதில் ஓட்டுநர் உரிமம் பெறலாம்?
இது ஆல்ரெடி வந்துட்டா?
பதினெட்டு வயது. ஓகே, மன்னிக்கவும், அப்ப திரும்ப வந்துட்டு. ஒன்பதாம் கேள்வி, இளைஞர்கள் எந்த வயதில் முழு நேர வேலை, முழு நேர நோம வேலையில முழு நேர வேலை செய்யலாம்? இருபத்தி ஐந்து வயதுடையா, பதினாறு வயதுடையா அல்லது பதினெட்டு வயதுடையா? பதினெட்டு வயது தான் சரியான விடையாகும். ஓகே, இன்னும் மாற்றம் இல்ல. பத்தாம் கேள்வி, கடைசி கேள்வி, வயது ஏற்ப சட்டத்தை மாற்றுவீர்களா? அதுக்கும் ஒரு காரணத்தையும் எழுதுங்கள்.
ஓகே, எல்லோரும் விடை போட்டு விட்டார்கள். ஓகே, ஸோ ஓகே ஓகே ஏன் இலிகா என்று போட்டு இருக்கீங்க ஹபிஷா? ஹபிஷா
ஓ, என்ற சட்டத்தை மாத்த மாத்தக்கூடாது.
அது இல்ல, நீங்க மாத்த விருப்பம் என்றால்
இல்ல, நான் மாத்த மாட்டேன்.
ஓகே. சோ எனக்கு முதல் மிலான் எல்லாம் அவன் லக்ஷனா, உங்களுடைய காரணம் ப்ளீஸ். ஏன் நீங்க இல்லைன்னு சொன்னீங்க?
Weil இது இப்ப ஓகே இருக்கிறது.
ஓகே ஹபிஷா
அதான்.
ஆம், இல்ல என்றா இதை விட மாத்தினா சமூகம் மோசமாயிடும்.
und Milani.
அஹ் நான் நினைக்கிறேன் இதை மாற்ற வேண்டாம் என்றால் இந்த பதினெட்டு வயதுக்கு பிறகு நீங்கள் அது உங்களோட பெற்றோர்கள் உங்களுக்கு ஹஃப்ட் இல்லை. அப்ப அஹ் அதால நான் நினைக்கிறேன் அப்படி இருக்கிறது சரிதான்.
ஓகே, ஏன்னா உங்களை அடுத்த நண்டா இது எனக்கு அந்த வடிவா விளங்கவில்லை, அதனால. ஓகே, இப்ப உள்ளது மாறிவிட்டது. வாழ்த்துக்கு மிலானி முதலாம் இடத்துக்கு நீங்க முதலாம் இடம் சிறப்பான வாழ்த்துக்கு உங்களுக்கு மிலானி முதல் கூறி, இரண்டாம் இடத்தில்
வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாழ்த்துக்கள்.
இரண்டாம் இடத்தில் லக்ஷ்ணா சிறப்பான வாழ்த்துக்கள், மூன்றாம் இடத்தில் ஹபிஷா சிறப்பான வாழ்த்துக்கள். இதே போல தன்மிக்காகவும் உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி, இதே போல அபிராமிக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி அடுத்த வாரம் இதே உற்சாகத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் Nahul.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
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 யா, இன்றைக்கு நான் இப்ப ஸ்பினவி கொண்டு வந்திருப்பேன். ஆனா நாங்க நேரத்தை தாண்டி விட்டதுனால நாங்க அடுத்த வாரம் இதே உற்சாகத்துடன் இணைவோம். நாங்க அடுத்த வாரமும் ஒரு வேறு தலைப்போட கொண்டு வருவேன். அஹ் அப்ப நாங்க அடுத்த வாரம் இதே உற்சாகத்துடன் சந்தித்து அஹ் இத்துடன் இந்த நேரத்தில் அந்த மாமா மாமிக்கு மிக்க நன்றி கூறி, இது நீங்க இவ்வளவு நீங்க எல்லோரும் சேர்ந்து இணைந்ததுக்கும் இவ்வளவு சந்தோஷமாக விளையாடியதுக்கும் உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ, விடைபெறலாமா?
இப்ப என்ன மாமா வரணும்.
<laughs>
ஓகே.
ஓகே, மாமா வரும் வர. ஓகே, நாட்பொழுது பற்றி அல்லது வேற எது பற்றி கதைக்க போறீங்களா? எந்த அஹ், வாசிப்பம் தலைப்பு நினைப்பீங்க கிடைக்க போகுது வெள்ளிக்கிழமைக்கும்?
Aber das ist eigentlich so unnötig.
Sunny.
நாங்க முந்தி மாதிரியே இப்படி வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ஃப்ரீயா இருந்த மாதிரி சில ஞாயிற்றுக்கிழமை so random. Ich hoffe,
யாருக்கு விருப்பம் வெள்ளிக்கிழமை நீங்க செய்ய வேண்டாம் என்று?
ja, யார் சொன்னது உண்மையா வெள்ளிக்கிழமை செய்யணும் லைக் so unnötig.
இந்த பழனிசைக்கு பிறகு direkt செய்யறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
Ja, eben, das ist so unnötig. அதோட நாங்க அப்புறம் எப்போ பணி செய்ய அப்புறம் போய் படுக்கிறோம் நாங்க அப்புறம் நோ இன்னும் ஆக செய்யணும். உங்க ஞாயிற்றுக்கிழமை ஏற்கனவே உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி இருக்கு. அப்புறம் அது ஸோ லைக் unnötig நீங்க செய்றீங்க அதுக்கு ஃப்ரீ ஏண்டா. ஸோ ஹே
ஓகே, மாமா பற்றி அதை பற்றி கதைச்சிட்டு விடைபெறலாம் என்ன?
ஃபைன். அப்புறம் அதை பற்றி கரெக்ட் சொன்னா ரெண்டு மணி நேரம் எடுக்கும். ஆனா அது stimmt, அது உண்மை. என்ன நானா ஒரு ம- நான் மட்டும் அப்படி நினைக்கிறேன்.
ஓகே, மாமா வாங்கோ, பொறுத்து கொண்டிருக்கிறோம் என்றார் அம்மா நிகழ்ச்சி. ஆ ஓகே, கீழே இருந்த அந்த ஸ்டூடியோவில். ஓகே, நான் வீடியோ ஆஃப் பண்ணிருக்கிறேன் என்ற அம்மா அஹ், தயாரிக்கணும். ஆனால் நீங்க தொடர்ந்து கதைக்கலாம்.
Nahul Nahul ஆனா போயிட்டார்.
நான் நிக்கிறேன், ஆனா அம்மாக்காக தான் இப்படி தயாரிக்கிறேன், ரெடியாக்குறேன்.
இப்ப சைலண்டா இருக்கு, சிரிப்பா இருக்கு, மன்னிப்பு.
என்ன சிரிப்பு அப்புறம்?
இல்ல. எனக்கு
இடைவெளி விட்டுருக்கிறீங்க நகுல்.
விளங்க இல்ல மாமா.
ஏன் இடைவெளி விட்டுருக்கிறீங்க?
இல்ல, நான் இடைவெளி விடையில நாங்க முடிச்சுட்டோம். இத்தனை அம்மாக்கு இப்ப இடம் கொடுக்குறேன்.
அப்படியா சங்கதி? ஆ சரி. நான் இப்ப ஓ இப்போ பண்ணுங்க. நான் தொண்ணூற்றி ரெண்டு மற்ற ஸ்டுடியோல இருந்து வர்றேன் உங்களோட.
ஆ ஓகே.
ஓகேயா? இப்ப கதைங்க இருக்கா?
ஓ மாமா.
ஆ, சரி சரி, ஓகே. இந்த ஐடி வந்துச்சுன்னா இது நைன்டி டூ தமிழ் எஃப்எம் என்று தெரிஞ்சு கொள்ளலாம் என்ன?
ஆ ஓகே.
சரி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அப்ப நகுலுக்கு கை கை தட்டிட்டோமா எல்லாரும்?
ஓ ஓகே.
வாழ்த்துக்கள் நகுல்.
நன்றி.
வாழ்த்துக்கள் நாகூர்.
வாழ்த்துக்கள் நகுல்.
சரி, வாழ்த்துக்கள். அப்ப தொடருங்க. அப்ப மகிழ்ச்சி. நாளைய தினம் தெரியல, அக்ஷ அ- அ- ஆம், அக்ஷயா வராட்டி ஐந்து முப்பதுக்கு நிலாவின் மேத்ஸ் கார்னரோடு தொடங்குவோம். சரியா? ஓம், நன்றி, வணக்கம் எல்லோருக்கும். ஓய்வு
ஆ நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
கேக்குதா உங்களுக்கு?
அ எனக்கு கேக்குது. என்னுடைய குரல் வந்து தெளிவா கேக்குதா உங்களுக்கு?
அ, குரல் கேக்குது, குரல் கேக்குது.
ஆ.
நாங்க அம், நீங்கள் அம், நிகழ்ச்சியை தொடங்க இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஆ.
அ, நிகழ்ச்சியை தொடங்கின பிறகு நீங்க ஷேர் பண்ணணும்.
ஓ.
அ, முதல் கொஞ்சம் கதைச்சிட்டு அ, செய்வோம் நினைக்கிறேன். விளங் கொஞ்சம் சொல்லத்தானே வேணும்.
ஆ சரியா.
ஓ.
ஓ.